வணக்கம். சென்ற வாரம் நடந்த உண்மை நிகழ்வை உங்களால் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ மட்டும் முழுசாக பாருங்கள். எந்த வீடியோவும் சொன்னதில்லை. இந்த வீடியோ வந்து ஒரு லென்த்தாக இருந்தாலும் சில உண்மை நிகழ்வுகளை, நடந்த நிகழ்வுகளை சொல்கிறேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டு அமைப்புகள் இருந்தால், அதை நீங்கள் வாடகை குடியிருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் வேறு இடத்திற்கு மாறிக்கொள்ளுங்கள். இதனால் உயிரிழப்புகளை கொஞ்சம் தடுக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் எனக்கு தொலைபேசியில் அழைத்தார்கள். அழைத்து இந்த மாதிரி விஷயத்த சொன்னாங்க. அந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படின்னா, தென்மேற்கில் மேற்கு திசையிலிருந்து தெற்கு திசை வரைக்கும் ஃபுல்லாக கால்வாய் இருப்பதனால அந்த வீடை பற்றி எனக்கு தெரிந்து நான் சொன்னேன் அந்த வீட்டின் உரிமையாளரிடம், அந்த வீட்டில் யாரையும் வாடகைக்கு வைக்காதீங்க, வச்சுருந்தீங்கன்னா காலி பண்ண சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அவர்களும் அதனை ஏற்று வாடகை வைத்திருந்த குடியிருந்த நபர்களிடம் தெரிவித்தார்கள். அவர்களும் காலி பண்ண சொன்ன பிறகும் அவர்கள் தொலைவு பார்த்து எனக்கு வேறு வீடுகளுக்கு எனக்கு கிடைக்கவில்லை, அதுவரை நான் இருந்த வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ஆறு மாத காலங்கள் கடந்து விட்டது. ஆனால் கடந்த வாரம் ஒரு சோகமான நிகழ்வுகள் நடந்தது. எனக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணுறது கூட மனசு வரலை. ஏன்னா பத்து டேக் மேலே நான் எடுத்துட்டேன். எனக்கு சரியாக என்னால் பேச முடியல. எந்த வீடியோவும் அவ்வளோ டேக் போனதில்லை. ஏனென்றால் ஒரு ஆண் குழந்தை, ஏழு வயது எட்டு வயதே ஆன குழந்தை அந்த நீரில் மூழ்கி அந்த வாய்க்காலில் இருந்து விட்டது. அதனுடைய வீட்டு அமைப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி வீட்டு அமைப்புகள் நீங்கள் அதில் குடியிருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் கால்வாய், கிணறு, ஓடைகள் இருந்தாலும் நீங்கள் வேறு வீட்டுக்கு மாறி செல்லுங்கள். இது எந்த நேரத்தில் வேணாலும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தும். அந்த வீடு வந்து கிழக்க பார்த்த வீடு. இப்போ அந்த வாய்க்கால் எப்படி வருதுன்னா, இப்போ வீட்டினுடைய மேற்கு திசையில் அப்படியே வருதுங்க. வடக்கு திசையிலேருந்து தெற்கு நோக்கி அப்படியே வந்து அப்படியே கிழக்கு நோக்கி வாய்க்கால் போகுது. இந்த வாய்க்கால பார்த்தீங்கன்னா வருஷத்துல ஆறு மாதம் தண்ணி போயிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வாய்க்கால தண்ணி வராட்டி கூட இதில் தண்ணி கிடக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ அந்த நவீன காலத்தில் கொஞ்ச காலத்தில் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இருபுறம் காங்கிரீட் போட்டாங்க வாய்க்கால் கரை எடுக்கிறங்கிற பேரில். அது மட்டும் இல்லாமல் அது கூட சரிங்க ஏற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாய்க்காலுக்கு சென்டரில் அடியில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் காங்கிரீட் போட்டாங்க. ஒரு நம்ம தொட்டி அமைப்பாகவே ஃபுல் வாய்க்காலையும் பண்ணனால தண்ணிங்க மேடு, இந்த பக்கம் மேடான பகுதி, இந்த பக்கம் தேங்கி நிற்கிது, இந்த பக்கமும் மேடான பகுதி, இங்கே திரும்பும் போது ஒரு பள்ளமாக இருக்கிறனால தண்ணி எப்போதும் அங்கே இருந்து கொண்டே இருக்குது. ஒரு டேங்க்கு மாதிரி ஸ்டோரேஜ் ஆகிக்கிட்டே நம்ம இருக்குது. இப்போ அதனால இந்த வீட்டில் பாதிப்புகள் நடந்திருக்கு. நம்ம சுட்டி காட்டிட்டோம், இந்த வீட்டில் குடி வைக்காதீங்க, குடி இருந்தாலும் இந்த பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா ஆல்ரெடி நடந்திருக்கு. அதையும் அவங்ககிட்ட எடுத்து சொல்லி குடி வைக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அவங்களே ஏற்று சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த குடி இருந்த நேரம் விட்டு வைக்கலே, அந்த வீட்டில் அங்கேயே இருக்க வச்சு அந்த குழந்தையினுடைய உயிரும் போய்விட்டது. ஏன்னா அந்த குழந்தைய யாருன்னு தெரியும், நான் நல்லா பேசியிருக்கேன், நல்லா துருதுருன்னு இருப்பான் அந்த பையன் வந்து. அதை இறப்பு செய்தி கேட்டோன்னே என்னோட துக்கம் நாங்கள் தான் முடியல. அதுக்கு என் உங்களிடம் நான் அதை பகிர்ந்து கொள்கிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த மாதிரி உங்கள் வாய்க்கால் வருதுனாவே நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. வீட்டினுடைய அருகாமையில் இதெல்லாம் ஆறு அடி தான் கேட்பேங்க, ஆறு டு பத்து அடி மட்டும் தாங்க கேப் பின்னாடி வந்துட்டு வாய்க்கால். இங்கனாச்சும் ஒரு இருபது அடி இருக்குது, இந்த இடத்துல ஒரு பத்து அடிக்குள்ளதான். இந்த இடத்தில் முழுகிவிட்டான் என்று செய்தி சொன்னாங்க. வீட்டிற்கு தென்புறம் உள்ள அந்த வாய்க்காலில் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போலீஸ்லாம் தகவல் கொடுத்து அவங்க தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களாலையும் அந்த வாய்க்காலை பார்க்க முடியும், ஏன் கண்டுபிடிக்க முடியல அந்த பையன் கேட்டிங்கன்னா, அதில் வெங்காய தாமரைகள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா தண்ணி எப்போது தேங்கி இருக்கிறனால வெங்காய தாமரைகள் வந்து இந்த காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாலே இந்த வெங்காய தாமரைகள் வந்ததில்லை, தலகலாக தண்ணி போய்விடும், நேராக அந்த பக்கம் போயிடும். இப்போ இந்த வெங்காய தாமரைகளில் தண்ணி தேங்கி இருக்கிறனால வந்த பிறகு பையன் உளுந்து உள்ள முழுகிட்டான், தெரியல. இப்போ அலசி தொலவும் முடி தான் கண்டுபிடித்திருக்கிறாங்க. கண்டுபிடித்து என்ன பிரயோஜனம், உயிர் ஒரு உயிர் போய்விட்டது. ஆகவே மக்களே, நம்ம வீட்டுக்கும் தெற்கு புறம் மேற்கு புறம் நீர்நிலைகள் இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையுடன் நம்ம இருக்கணும். எவ்வளவு தூரத்தில் இருக்கலாம் இருக்கக்கூடாது என்ற இது இருக்கிறது. நான் அதையும் நான் சொல்றேன். இப்போ இந்த இதில் ஒரு இரநூறு அடி தள்ளி இருக்கணுங்க நம்ம வீட்டுக்கும். அந்த கிணறோ ஏரியோ குளமோ குட்டையோ ஒரு ஆறோ இருந்துச்சுன்னா ஒரு இரநூறு அடி தள்ளி இருந்தால் பாதிப்புகள், இந்த மாதிரியான உயிர் இழக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் ஏற்படுவது இல்லை. ஆகவே தென்மேற்கு மூலையில் உள்ள நீர்நிலைகள் இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ரொம்ப கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த கிணறு இருந்தால் உங்கள் கிணறு இருந்தால் கூட மூடிடுங்க, இல்லைன்னா வேற வீட்டை நீங்கள் பார்த்து சென்று விடுங்கள். அது மட்டும் இல்லாமல் உடல் உபாதைகளையும் குடும்பத்தில் பிரச்சனைகளையும் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. இது குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, பெரியவங்களாக இருந்தாலுமே வந்துட்டு அந்த உயிர் இழப்புகளையும் தான் கொடுக்குது.